உங்க உடல் எடைய ஏழே நாளுக்குள்ள, அதாவது ஒரு வாரத்துல மூணு கிலோ வரைக்கும் எப்படி குறைக்கலான்றதா பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப இயற்கையான ஆரோக்கியமான முறையில உடல் எடை குறைக்கிறதுக்கான வீட்டு வைத்தியம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள், எப்படி செய்யணும், இதை நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம ஏழு நாள்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பொருளை நம்ம வந்து காலையில தண்ணியில கலந்து எடுத்துக்க போறோம். அது என்னென்ன பொருள்னு பாத்துக்கலாம். முதல்ல திங்கட்கிழமை, அதாவது வாரம் ஸ்டார்ட் பண்ற நாள், கொஞ்சம் கிரீன் டீ பேக்ஸ் நான் இங்க வச்சிருக்கேன். இது வந்து நிறைய கடைகள்ல உங்களுக்கு கிடைக்குது. இதை நம்ம பயன்படுத்த போறோம். கிரீன் டீல பாத்தீங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட், நிறைய சத்துக்கள் இருக்கு. குறிப்பா உடல் எடையை குறைக்கிறதுக்கு, உடல்ல இருக்க கொழுப்பை கரைக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் இந்த கிரீன் டீ. இதை நம்ம திங்கட்கிழமை எடுத்துக்க போறோம். அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை நம்ம என்ன எடுத்துக்க போறோம்னு பாத்தீங்கன்னா பட்டை பொடி. நாட்டு மருந்து கடைகள்ல உங்களுக்கு இந்த பட்டை பொடி கிடைக்கும். இதை நீங்க வாங்கி பயன்படுத்தலாம். இதை நம்ம இப்ப இந்த பாட்டில்ல போட்டுக்கலாம். இப்போ பட்டை பொடியை இந்த பாட்டில கொட்டி வச்சிருக்கோம். மூணாவது நாள் புதன்கிழமை நம்ம சுக்கு பயன்படுத்த போறோம். நான்காவது நாள் நம்ம இதுல சீரக பொடி எடுத்துக்க போறோம். அதாவது வியாழக்கிழமை. சீரகத்தை நல்லா வறுத்து மிக்சியில பொடி பண்ணி வச்சிருக்கேன். இதுல சீரக பொடி எடுத்து வச்சிருக்கோம். ஐந்தாவது நாள், அதாவது வெள்ளிக்கிழமை, நம்ம மஞ்சள் பொடியையும் கருமிளகு பொடியும் சேர்க்க போறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆறாவது நாள், அதாவது சனிக்கிழமை, நம்ம வந்து நெல்லிக்காய் பொடி, அதாவது ஆம்லா பொடி எடுத்துக்க போறோம். இதுல ஆம்லா பொடி எடுத்து வச்சிருக்கேன். நாட்டு மருந்து கடைகள்ல உங்களுக்கு இந்த எல்லா பொடியுமே கிடைக்கும். நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். இதுல நெல்லிக்காய் பொடி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம ஒரு பொடியை தண்ணியில கலந்து, அதாவது வெது வெதுப்பான தண்ணியில கலந்து குடிக்க போறோம். இது நம்ம எப்படி இப்ப குடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் டே, முதல் நாள் திங்கட்கிழமை நம்ம கிரீன் டீ எடுத்துக்கலாம். வெது வெதுப்பான தண்ணியை இதுல ஊத்திக்கலாம். கொஞ்சமா எலுமிச்சை பழம் புழிஞ்சுக்கலாம். கொஞ்சமா தேன் சேர்த்துக்கலாம். இதை நீங்க காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரலாம். கிரீன் டீ உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா நீங்க வெறும் எலுமிச்சை பழ சாறும் தேனும் கலந்து குடிக்கலாம். ரெண்டாவது நாள் இதுல நம்ம பட்டை பொடி வச்சிருக்கோம். இதை ஒரு சின்ன சிட்டிகை சேர்த்துக்கலாம். பட்டை பொடி நீங்க அதிகமா எடுக்கக்கூடாது, ஒரு சின்ன சிட்டிகை அளவு தான் எடுக்கணும். இது கூட முதல்ல தேன் கலந்துக்கோங்க. ஏன்னா வந்து தண்ணி நம்ம சேர்த்தோம்னா பட்டை பொடி வந்து கரையாது. தேன்ல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுல வந்து கொஞ்சம் எலுமிச்சை பழ சாறு புழிஞ்சுக்கோங்க. அடுத்தது மூணாவது நாள் புதன்கிழமை சுக்கு பொடி நம்ம சேர்த்துக்க போறோம். ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு சுக்கு பொடி எடுத்துக்கலாம். இதுல கொஞ்சம் எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமா தேன், வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். நாலாவது நாள் வியாழக்கிழமை நம்ம வந்து சீரக பொடி எடுத்திருக்கோம். அது ஒரு சின்ன சிட்டிகை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துக்கலாம். வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தேன் சேர்த்துக்கலாம்.
ஐந்தாவது நாள் நம்ம நெல்லிக்காய் பொடி எடுத்திருக்கோம், அதாவது வெள்ளிக்கிழமை. இதை இப்ப நம்ம ஒரு சின்ன சிட்டிகை சேர்த்துக்கலாம். இதுல கொஞ்சம் எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துக்கலாம், கொஞ்சமா தேன், வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது ஆறாவது நாள் நம்ம வந்து மஞ்சளையும் கருமிளகு பொடியும் சேர்த்து வச்சிருக்கோம். இது ஒரு சின்ன சிட்டிகை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா எலுமிச்சப்பழ சாறு, ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவு தேன், வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நீங்க ஒவ்வொரு நாள் தினமும் நீங்க காலையில நீங்க வந்து இதை குடிச்சிட்டு வரும்பொழுது நிச்சயமா உடல்ல இருக்க கொழுப்பெல்லாம் நீங்கி உடல் எடை குறையறத நீங்களே பார்க்கலாம். நீங்க வந்து ரொம்ப சிரமமே பட தேவையில்லை. இது எல்லா பொடியுமே உங்களுக்கு கடையில கிடைக்கும். காலையில எழுந்து நீங்க வெது வெதுப்பான தண்ணியில ஒரு சின்ன சிட்டிகை அளவு இந்த பொடியை கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கனாலே போதும். நீங்க வந்து இதுல மண்டே டியூஸ்டேன்னு சொல்லி நீங்க இதுல எழுதி கூட வச்சுக்கலாம். இதை நீங்க தினமும் காலையில ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு அந்த பொடியை எடுத்துட்டு அது கூட கொஞ்சமா எலுமிச்சப்பழ சாறும் தேனும் கலந்து குடிச்சிட்டு வாங்க. நம்ம ஆறு நாளுக்கான இந்த பானங்களை பார்த்தோம். ஏழாவது நாள் நம்ம என்ன குடிக்க போறோம்னு பார்த்தோம்னா டீடாக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த பானத்தை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது எப்படி தயார் பண்றது, இது எப்படி குடிக்கிறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ பண்ணிருக்கேன். அதோட லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும், அதையும் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனளிக்கும். நம்ம சேர்த்திருக்க எல்லா பொருட்கள்லயுமே உடலை சுத்தம் பண்ற தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லாம உடல்ல இருக்கிற கெட்ட கொழுப்பையும் தேவையற்ற குப்பைகளும் தேவையற்ற உடல்ல இருக்கிற நீர் இதெல்லாம் வெளியேற்றி உடல் எடையை அதிவேகமா குறைக்கிறதுக்கு ஆரோக்கியமான முறையில உதவி செய்யுது. ஏழு நாள்ல மூணு கிலோ வர ரொம்ப ஈஸியா குறைக்கிறதுக்கு இந்த வீட்டு வைத்தியம் மிக மிக உதவியா இருக்கும். இதை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனளிக்கும். இதை நீங்க காலையில குடிச்சிட்டு தினமும் நீங்க ஒரு பதினைந்து நிமிடங்கள் ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணிட்டு வாங்க. வாக்கிங், ஜாகிங் இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு வாங்க. இது கூட ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் நீங்க தேர்ந்தெடுத்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பா ஃபாஸ்டா உடல் எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீட்டு வைத்தியத்தை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனளிக்கும்.